Welcome to Dear Foodie channel. என்னடா இது ஒரு வாய்ஸ் வரும், இப்போ பார்த்தா ஒரு மனுஷனாக வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நானும் வந்து கொஞ்சம் வ்ளாக் பண்ணலான்னு பார்க்குறேங்க. எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஜஸ்ட்டு எல்லோரும் வீடியோவும் வந்து பார்த்து நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது சின்ன சின்ன தப்பு எதாவது இருந்தால் இப்படி கேமரா இந்த ஆங்கிளில் வைக்கணும், இப்படி பேசணும், இப்படி பண்ணணும், எதாவது இருந்தால் உங்கள் கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. ஓகே, சூப்பர். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பேசிகிட்டே இருப்பேன். இது என்ன vlogனா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் கடலூர் வந்து வேளாங்கண்ணி வந்து பாத யாத்திரை போகிறேன். ஆக்சுவலாக கடந்த 4 வருஷமாக நான் பாத யாத்திரை போயிட்டுருக்கிறேன். நான் வாய்ஸில் நான் நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். இந்த வாட்டி நான் வந்து அதை vlog-ஆக ட்ரை பண்ணலாமே. ஃப்யூச்சரில் சென்னையிலேருந்து வராங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து எங்கெங்கே சாப்பாடு தருவாங்க, எங்கெங்கே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, எங்கெங்கே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம், அது வந்து அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும் நான் நம்பி நான் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. I hope நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, சூப்பர். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் காஸ்டியூம்ஸ் மாற்றணும். நம்ம இந்த காஸ்டியூம்ஸ்லாம் நம்ம போகக்கூடாது. ஃபஸ்ட் நம்ம என்னென்ன பேக்கேஜ் பண்ணுறோம், என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோம், என்ன பேக் எடுத்துகிட்டு போகிறோன்றதை பார்த்துட்டு அப்புறம் ஒரு நல்ல காஸ்டியூமில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
இதுதான் அந்த லுக்கு. ஷார்ட்ஸு ப்ளஸ் வந்து ஒரு டிஷர்ட் போட்டிருக்கேன். இந்த ஷர்ட் எப்படி இருக்குது, இந்த ஷார்ட்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சூப்பர். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பேக்கிங் செக்ஷன் வந்து நம்ம பார்ப்போம்.
Okay, super. இப்போ பேக்கிங் செக்ஷனை பார்த்துடலாம். நான் இந்த பேக்கில் தான் நான் வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போக போகிறேன். எங்கள் பெட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இந்த பேக்கில் தான் நான் வந்து என் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போக போகிறேன். என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போமா? 4 டேஸ்க்கு நடக்கிறதுக்கு ஷார்ட்ஸு, இன்னரு, அப்புறம் பவர் பேங்க்கு, சார்ஜரு, முக்கியமான ஒன்று வந்து தார்பாய். இதை எக்ஸ்கியூஸ் மீ, இதை இப்படி போட்டு ஜம்முன்னு தூங்கிறதுக்கு ஒரு தார்பாய், அப்புறம் ஒரு ரெயின் கோட்டு, இது சின்ன ரெயின் கோட்டு. எங்கள் அப்பாலாம் வந்து 36 வருஷமாக நின்று நடந்துருக்காரு. அவர் கைட் பண்ணது தான் இதெல்லாம். பேக் அதிகமாக லோடு ஏற்றாதான்னு சொன்னார். நான் பார்த்தா இவ்வளோ வச்சுருக்கேன். அப்புறம் கொடி முடிச்சுட்டு பார்க்கறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, இது என் இன்னர்ஸு. ஓகே, let start. நம்ம வேளாங்கண்ணி ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நான் அப்போயே நான் சொல்லியிருந்தேன், கடலூர்லேருந்து வேளாங்கண்ணி நான் நடந்து போகிறேன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா வந்து ஒரு 26 இயர்ஸாக எங்கள் அப்பா வந்து வேளாங்கண்ணி பாத யாத்திரை போகிறார் பாண்டிச்சேரியிலேருந்து. அவர் கூட தான் நான் வந்து நடுவில் எங்கேனா ஜாயின் பண்ணிப்பேன். ஏன்னா எனக்கு ஆஃபீஸில் அவ்வளோ லீவ் கிடைக்காது. இந்த வாட்டி அப்படி தான் நான் பிளான் பண்ணேன். கடலூர்லேருந்து போகிற மாதிரி பிளான் பண்ணேன். தற்சமயத்துக்கு எங்கள் அப்பா வந்து கடலூர் வந்து தாண்டி போயிட்டார்.
இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஒரு பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு கார் வருது. அந்த காரில் ஏறி எங்கள் அப்பா எங்கே இருக்காரோ அங்கேருந்து நான் vlog start பண்ணுறேன். அங்கேருந்து நம்ம பாத யாத்திரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் இந்த வேளாங்கண்ணி பாத யாத்திரை புதுசாக போகிறவங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பாண்டிச்சேரிலேருந்து எங்கள் அப்பா கூட போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே சூப்பர். நம்ம கார் வந்தோடனே நம்ம vlog continue பண்ணுறேன்.
ஃபைனலாக வந்து எங்கள் கார் வந்து வந்துடுச்சு. என்னை கார்லேருந்து என்னை பிக்கப் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சாப்பாடெலாம் எடுத்து எங்கள் கூட ஒரு ப்ளஸ் 15 மெம்பர்ஸ் கிட்டே நடந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடெலாம் எடுத்து நாங்கள் பாண்டியிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடலூரை தாண்டி பெரியபுத்தூர்ன்ற ஒரு இடத்துல இருந்தால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, நாங்கள் போய்ட்டு நான் வந்து வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுறேன். கீப் வாட்சிங்.
ஒரு வழியாக வந்து எங்கள் அப்பாவுக்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன். நான் எங்கேருந்து நடக்கிறேன்னா பெரிய புத்தூர்ன்ற ஒரு இடத்துலேருந்து நான் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என் வீடியோ வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். கிளைமேட் கூட நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது கிளைமேட்டு. நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். நேற்றுல நடக்கிறப்பெல்லாம் செம்ம வெயிலுன்னு சொன்னாங்க. அவ்வளோ இப்போ வெயிலே காணோம். இப்போ இதேமாதிரி கிளைமேட்னா கடைசி வரைக்கும் வேளாங்கண்ணி போகிற வரைக்கும் இதேமாதிரி கிளைமேட்னா செம்மையாக இருக்கும். டெம்ப்ரரியாக நிறைய கடைலாம் வச்சுக்கிறாங்களா, நிறைய கடை டெம்ப்ரரியாக. அந்த கடைலாம் டெம்ப்ரரியாக இருக்குது. நிறைய பேர் வந்து பெட்ரோல் பங்க்கில் இருக்க ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க கேர்ள்ஸ் தான் வந்து. இது ஒரு நல்லா வரவேற்க வேண்டிய விஷயம். இது நிறைய டெம்ப்ரரியாக நிறைய கடை இருக்குது. நிறைய டெம்ப்ரரியாக நிறைய கடை இப்போதைக்கு போட்டு நடந்து போகிறதால போட்டுருக்காங்க போல இருக்கு. நிறையா கடை டெம்ப்ரரியாக நிறைய ஜூஸ் கடை எல்லாம் போட்டுருக்காங்க. நல்ல விஷயம்தான். இங்கே ஒரு சின்னதாக ஒரு டீ பிரேக் முடிச்சுட்டு நம்ம நடக்கிறதுக்கு கண்டினியூ பண்ணுவோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படி நம்ம நடக்கிறேன், எப்படி நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றது கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். பார்க்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே சூப்பர். நம்ம கடைக்கு போய் டீ சாப்பிடுவோம். பாய். ஓகே, டீ பிரேக் வெற்றிகரமாக முடிஞ்சுது. டீ வந்து ஒரு அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து ஒன்றும் கொஞ்ச நேரம் ஒன்றும் நடக்கணும். முட்லூருக்கு இன்றைக்கி ஸ்டே பண்ணுற மாதிரி போகணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் ஸ்லோவாகவும் இல்லாமல் போகணும். ஓகே, எத்தனை மணிக்கு முட்லூர் போகிறோன்றத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
இருட்டிடுச்சு. நாங்கள் முத்தூர் தாண்டி நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கன்றது தெரியல. கீப் வாட்சிங், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஓகேவா? இந்த பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அழகாக லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. இந்த இருட்டில் வந்து இது நல்லா இருக்குது, நடக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. சரி, ஓகே, எங்கே தேர் நிற்கிதோ அங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பார்ப்போம். எங்கள் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்ட்ரீம் 9 டே இருங்க. வெற்றிகரமாக வந்து சிதம்பரம் வரைக்கும் நான் நடந்து வந்துட்டேன். இதுக்கப்புறம் இப்போ மணி 9 ஆகுது. இதுக்கப்புறம் என்ன சாப்பிட்றது என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியல. என் மூஞ்சி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயிலில் நடந்தேன், வெயிலில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடந்திருக்கேன். பார்ப்போம் என்ன சாப்பாடு இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சிதம்பரத்தம் வெளியே இருக்கேன், உள்ளார போய் தான் ஹால்ட்டுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. காலை வணக்கம். அதான் நைட் ஃபுல்லாக வந்து ஒன்றும் சாப்பிடல சரியா. அப்புறம் 3 மணி நடக்க ஆரம்பித்தேன். ஒன்றும் நடந்துன்னு தான் இருக்கும். சிதம்பரம் தாண்டியாச்சு. I think I hope இன்றைக்கி ஸ்டே வந்து சீர்காழியாக இருக்கும்னு நம்புகிறோம். ப்ரெஷ் பண்ணுறதுக்கு பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் வாங்கிட்டேன். ஓகே, அப்படியே அந்த வேலை அப்படியே வீடியோ போட்டுகிட்டே போவோம். மதிய வாழ்க. Keep listening that. அப்படியே வந்து கொள்ளிடம் பிரிட்ஜுக்கு வந்துட்டேன். மணி 7 தான் ஆகுது. வெயில் இப்போ வந்து செம்ம போட்டு தாக்குது வெயில் வந்து. அந்த பிரிட்ஜுக்காக இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஏற போகிறேன் வந்து. இங்கே நடுவில் வந்து நிறையா இளநீ கடை, டீ கடை நிறையா இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து டீ சாப்பிட்றாங்க, இளநீ சாப்பிட்றாங்க இந்த சைடு வந்து. ஸோ அது நான் காட்டுறேன் பாருங்கள். ரோட்டுக்கு அண்ணாண்ட நிறைய பேர் வந்து ரிலாக்ஸாக டீ சாப்பிட்றாங்க, இளநீ சாப்பிட்றாங்க, எல்லாம் இது சாப்பிட்றாங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே தான் வந்து கொள்ளிடம் பிரிட்ஜு. இதுதான். தண்ணி கொஞ்சம் ஃப்ளோ இருக்குது. நாங்கள் யாரும் குளிக்கலை, ரிஸ்க் எடுக்க விரும்ப ஆழம் தெரியாமல் எங்கேயா காலை விட்டு நமக்கு எதாவது இதாகிடுன்னு சொல்லிட்டு நாங்கள் குளிக்கல யாரும். சும்மா ஒரு வியூ மட்டும் உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு விலாக் எடுக்கிறேன். அப்படி இப்படின்னு இருக்கும். ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லிவிடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் நான் அது பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். ஓகே, அடுத்து நம்ம எங்கே சாப்பிட போகிறோன்னு தெரியல. நேற்று ஒழுங்காக சாப்பிடல, பார்ப்போம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சீர்காழி பக்கத்தில் தைக்கல்னு ஒரு ஏரியாவில் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாய், அப்புறமேட்டா அந்த ஊஞ்சல், அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா செஞ்சு விற்றுன்னு இருந்தாங்க. அந்த வழியாக நான் போகிறப்ப இதை அப்படியே ஜஸ்ட்டு வீடியோ எடுத்திருந்தேன். அதில் தொட்டிலாம் செஞ்சுருந்தாங்க. நீங்கள் யாராவது இதில் தொட்டில் செஞ்சு பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் தொட்டில் ஊஞ்சல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் பாத யாத்திரை போகிறதால நாங்கள் ரேட்லாம் கேட்கல, சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போயிட்டு வரோம் கேஷுவலாக வந்து. எல்லா இடத்துலையும் அந்த ஷாப் தான் இருந்துச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நான் காரில் போகிறதால ஒன்று ரெண்டு ஷாப் தான் ஓப்பனில் இருந்துச்சு. இது மட்டும்தான் நான் எடுத்திருந்தேன். நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து புத்தூர் ஜெயராம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தோம். இந்த எல்லா யூடியூபரும் வந்து இங்கே சாப்பாடு போட்டிருந்தாங்க. பார்க்குறப்ப வந்து சாதாரணமான ஒரு வின்டேஜ் செட்டப்பில் தான் இருந்துச்சு. இந்த பெரிய வானலில் தான் அவ்வளோ எறா மீன் எல்லாம் வறுத்து செஞ்சுருந்தாங்க. நாங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இங்கே போயிருந்தோம். ஆக்சுவலாக சாப்பிட்றதுக்கு இங்கே உக்காஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு வந்து இடம் இல்லாத நாங்கள் கொஞ்சம் பார்சல் மீல் தான் நாங்கள் வாங்கிக்கணும். அங்கே ஆக்சுவலாக வந்து எங்கள் ஃபேஸ்லாம் பார்த்துட்டு ஒரு பார்சல் வாங்கி நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு பார்சல் வாங்கி 3 பேர் சாப்பிட்டோம். அதுதான் இது. இது ஒரு பார்சல், ஒரு மீன் ஃப்ரை, அப்புறமேட்டா ஒரு எறா ஃப்ரை வந்து கொடுத்தாங்க. சாப்பாடு வந்து பெட்டர், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மற்றபடி கமெண்ட்ஸ் இல்லை. ஓகே, வந்தோம், பசிக்கு சாப்பிட்டோம், கிளம்பிட்டோம். மற்றபடி எதுவும் இல்லை. நம்ம சீர்காழி போய் நம்ம மீட் பண்ணுவோம். நம்ம சீர்காழி போயிட்டு அங்கே என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். Stay tune.
பின்னாடி சீர்காழியில் ஒரு கடையில் கிருஷ்ண ஜெயந்தியில் நாளைக்கு தேவையான பொருளாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. தெரியல, தெரியும்னு நினைக்கிறேன். சீர்காழி எப்படியோ வந்து ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி இங்கே தான் வந்து ஸ்டே. 6 மணிக்கு நிறைய போயிடுவோம். பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு நைட்டு. கீப் வாட்சிங்.
நைட்டு வந்து நாங்கள் 8 மணி நாங்கள் சீர்காழி போயிட்டோம். நைட் எங்களால் ரொம்ப டயர்டாக இருக்கிறதால நான் வீடியோ எடுக்கலை. என்ன சாப்பிட்டேன் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் சீர்காழியில் ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். அங்கேருந்து கொஞ்சம் நடந்து வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எடுக்கிறப்ப டைம் வந்து ஒரு 4:30 இருக்கும். எல்லாம் வந்து அந்த டைமில் எல்லாம் வேகமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மேக்ஸிமம் நைட் டைம் வந்து வீடியோ நான் எடுக்க ட்ரை பண்ணேன். பட் அந்த வெளிச்சம் வந்து சரியாக அமையத்தால் நான் வந்து இப்படி காட்டுறேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம போகிறப்ப லைட்டிங்கு அந்த இந்த செட்டப்லாம் போட்டு நான் நல்லபடியாக எடுத்து நான் காமிக்கிறேன். அதுக்கு ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ணணும், கொஞ்சம் சப்ஸ்கிரைப்லாம் கொஞ்சம் எதாவது கொஞ்சம் நிறையா பண்ணி கொஞ்சம் வியூஸ்லாம் கொஞ்சம் அதிகம் பண்ணி விட்டிங்கன்னா நானும் மானிட்டைசேஷன் அடிச்சிடுவேன். அடுத்த சீசனுக்குள்ளே எப்படியா அடிச்சிடுவேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு தேர் வருது, மாதா தேர் வருது. அவ்வளோ பேர் வந்து ஏர்லி மார்னிங்கில் நல்லா வேகமாக நடக்கிறாங்க. ஏன்னா வந்து 10 மணிக்கு மேலே வெயில் அவ்வளோ கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. அதனால் எல்லாம் இப்போயே நடந்து போயிடுறாங்க நிறைய பேர் வந்து. இப்போ நடக்கிறது தான் உண்மையான நடை. ஏன்னா வெயிலுக்கு மேலே சுத்தமாக நடக்க முடியல, ரொம்ப எனர்ஜி லெவல் லோ ஆகிடுது. அதனால தான் இப்போ எவ்வளோ ஸ்பீடாக நடக்க முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக எல்லாம் நடந்துடுறாங்க.
மேக்ஸிமம் நான் ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்றோம். நிறைய ஹோட்டலில் வந்து நான் வீடியோ எடுக்க பிடிக்கல எனக்கு. ஆக்சுவலாக நான் வந்து ஃபுட் ப்ளாகர் கிடையாது. சாதா ஒரு ட்ராவல் போகிறது, அப்புறமேட்டா கோவில் வீடியோ போடுறவன் தான் நான். அதனால் எனக்கு அந்த ஃபுட் ப்ளாக்லாம் எனக்கு போடுறதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் நான் சாப்பிட்றது தான் நான் பெருசாக நான் வீடியோ கான்சன்ட்ரேட் பண்ணல. ஓகே, சூப்பர். நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்தது இன்றைக்கி காரைக்கால் ரீச் பண்ணிடணும். அதுக்கேற்ற மாரி கொஞ்சம் வேகம் வேகமாக நடக்கணும். வெயிலில் மாட்டக்கூடாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகணும். அதுதான் எங்கள் பிளானு. காரைக்காலுக்கு வந்து ஒரு 5 மணிக்கு, அதாவது காரைக்கால்னால் காரைக்கால் பார்டரில் தான் நாங்கள் தங்க போகிறோம். சரி, பார்ப்போம். நம்ம இன்றைக்கி காரைக்கால் பார்டர் வந்து இந்த கோட்சேரியில் ஸ்டே பண்ணோம்னு சொல்லிட்டு பாடுவோம். எங்கள் வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
இங்கே ஆக்கூர் கூட்டுரோட்டில் இது ஒரு சர்ச் அண்டை வந்து அன்னதானமும் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து எனர்ஜி ட்ரிங்க்ஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் வேளாங்கண்ணி போகிற கரெக்டாக ஆக்கூர் கிட்டக்க இதை பார்த்துக்கோங்க. சரி, என் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
வந்து பொங்கல் சாப்பாடு செம்ம அருமையாக இருந்துச்சு.
அன்னதானம் பண்ணணுன்னு போடல, ஆனால் சாப்பாடு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே அது மட்டும் பண்ணல, தலைவலி எதாக இருந்தாலும் முடியாதவங்களுக்கு டேப்லெட்ஸு, ட்ரீட்மெண்ட்டு அதுவும் பார்க்குறாங்க. ரொம்ப நல்ல சர்வீஸ் தான். யாராவது பாத யாத்திரை நெக்ஸ்ட் டைம் வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அவர் இப்படி போயிருந்தார். பரவாயில்ல, ட்ரிங்கிங் வாட்டர் இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே குடிக்கிறது தவிர மற்ற எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாங்க தண்ணியை. நிறைய பேர் இங்கே சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஓகே, நானும் கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு திருக்கடையூரில் மீட் பண்ணுவோம். வெற்றிகரமாக திருக்கடையூர் வந்தாச்சு. திருக்கடையூர் வந்தாச்சு வெற்றிகரமாக. இதுக்கப்புறம் இங்கே என்ன சாப்பிட்டோம், என்ன ஆக்டிவேட் பண்ண வேண்டியது தான். நைட்டு வந்து என்னென்ன வீடியோ ஒழுங்காக போட முடியல. இதுக்கப்புறம் வந்து வீடியோ ஒழுங்காக வரும். அது நம்ம சமயம் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, சூப்பர். வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கப்புறம் இதான் வந்து செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. காடு மாரி வந்து போயிட்டு இருக்கும். இது என்னென்னா வந்து தில்லையாடி வள்ளியம்மை வந்து இங்கே காந்தியை பார்க்கறதுக்காக வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க. அந்த காந்தி வந்து அவங்க பார்க்கறதுக்காக இங்கே ட்ராக் போட்டிருப்பாங்க. இப்போ அந்த ட்ராக் இல்லை, பட் அதோட தளத்தை வந்து பார்க்கலாம், மார்க்கை வந்து பார்க்கலாம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
இதுதான் தெல்லியாடி வள்ளியம்மையோட பழைய ரயில்வே ட்ராக். ரயில்வே ட்ராக் தான் இது. இது அப்படியே ஒரு ரயில்வே ட்ராக் தான். இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்தால் தெல்லியாடி வள்ளியம்மையோட நினைவு எடுத்து பார்க்கலாம். இந்த ட்ராக்லேயே வந்து நான் சொன்னல, அந்த ரயில்வே ட்ராக்லேயே வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரான ஒரு ஸ்டேஜ் இது. இந்த ட்ராக்கில் எப்படி ஏறி போகிறாங்கன்னு பாருங்கள். பார்த்து ஆ இந்த வரோம். நீங்கள் போ.
பைப்பு பிடிச்சிதான் வாங்க, காலை வைக்கணும். ஒன்றா வா, பைப்பில் பிடிச்சிதான் வா.
அப்படியே தில்லையாடியில் வந்து அப்படியே நடந்து வந்தால் இது சூப்பரான ஒரு டேம் வியூ பார்க்கலாம். அழகாக இருக்கும், செம்ம அருமையாக இருக்கும். அதெல்லாம் நிறைய பேர் நீச்சல் அடிச்சு நிற்கிறாங்க, செம்ம அருமையாக இருக்கும்.
இதுதான் வந்து தெல்லியாடி வள்ளியம்மையோட நினைவு மண்டபம் இது. அந்த ட்ராக் வந்து இதுக்காக தான் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் போன நேரம் க்ளோஸில் இருந்துச்சு, அதனால் நான் உள்ளார போகல. அந்த ட்ராக்கில் இவங்க இங்கே தான் வந்து காந்திஜிக்காக அவங்க உக்காந்துருந்தாங்க. அதுதான் இது. நான் போகிறப்ப பூட்டி இருந்தால என்னால் இருக்க முடியல. ஓகே.
அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம மறுபடியும் நடந்து வந்தால் இன்னொன்று ஒரு டேம் செம்மையாக இருக்கும். அந்த டேம் அதையும் காட்டுறேன், கொஞ்சம் பாருங்களேன். செம்ம பெரிய டேம் இல்லை, நல்லா இறங்கி குளிச்சுன்னு இருக்காங்க. ஆழம் இல்லை போல இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்லா இறங்கி குளிச்சுன்னு இருக்காங்க. ஓகே, நான் கூட்டுச்சேரி போய் கன்டினியூ பண்ணுறேன். பாய். காலை வணக்கம். நான் காரைக்காலில் வந்து ஒரு வீட்டில் நான் ஸ்டே பண்ணுறேன். ஸ்டே பண்ணிவிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நான் நடக்க மாட்டேன், ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். நான் இப்போ கொஞ்சம் தூரம் நான் காலையிலே நடந்து போய் ஆக்சுவலாக வேளாங்கண்ணி போனவங்க வந்து சேனல்ஸ் கேட்குறாங்களோ இல்லையோ, காரைக்கால் போய் அல்வா வாங்கிட்டு வாங்கன்னு கேட்பாங்க. இப்போ அந்த அல்வா பர்ச்சேசிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஏடிஎம்மில் போய் கேஷ் விட்ரா பண்ணிட்டு அல்வா வாங்கிட்டு நான் எங்கே தங்கிக்கிறேன்றதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். பாய், ஸ்டே டியூன்.
இதுதான் காரைக்காலில் ஃபேமஸாக இருக்க நாகூர் அல்வா கடை. இங்கே தான் எப்பவுமே நாங்கள் வேளாங்கண்ணி வந்தால் நாங்கள் அல்வா வாங்குவோம். இப்போ குலோப் ஜாமு பால்கோவாவுக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆகிட்டோம். அண்ணா அழகாக வந்து நான் சொன்ன உடனே குலோப் ஜாமு பால்கோவாலாம் வந்து கட்டிகிட்டு இருக்காரு. அல்வாவும் வந்து வாங்கினோம். சாம்பிளுக்கு அண்ணா வந்து அவ்வளோ அல்வா கொடுத்தாரு. அல்வா டேஸ்ட் வந்து முன்னோட இப்போ கொஞ்சம் டேஸ்ட் இப்போ கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பட் வந்து எனக்கு குலோப் ஜாமுன் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அண்ணன்கிட்ட கொடுத்தது. அண்ணா அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டாரு. நாங்கள் காரைக்காலில் தங்கியிருந்த இடம் இது தான். கொஞ்சம் ரூம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். காரைக்காலில் நாங்கள் இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். தங்கிட்டு ஒரு 1 மணிக்கு நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் காரைக்கால்லேருந்து எங்கள் கூட ஒருத்தவங்க ஜாயின் பண்ணாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், காரைக்கால்லேருந்து காலைல ஒரு 1:30 மணிக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து அவங்க பாண்டிச்சேரிலேருந்து காரைக்கால்லேருந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கினாங்க. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, I means எங்கள் அப்பா பாண்டிச்சேரியிலேருந்து நடக்கிறாரு. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க வந்து பாண்டிச்சேரிலேருந்து காரைக்கால் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கினாங்க. நாங்கள் 1:30 மணிக்கு நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
ஒரு வழியாக காரைக்கால்லாம் தாண்டி வந்தாச்சு. டிகே பட்டினம் தாண்டி வந்தாச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக வேளாங்கண்ணி போயிடுவோம் அப்படின்னு நம்புகிறோம். பார்க்கலாம். வெற்றிகரமாக வந்து நாகூருக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் வெயில் இல்லை, முடியெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாகப்பட்டினம் போயிட்டு மீட் பண்ணுவோம். சரி, எப்படியோ வெற்றிகரமாக வந்து நாகப்பட்டினம் வந்துட்டோம். கடந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேளாங்கண்ணி போயிடுவோம். என் வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி கிளைமேட்டும் வந்து செம்மையாக இருக்குது, வெயில் தெரியல, அதனால் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. நாகப்பட்டினமும் நிறைய இடத்துல சாப்பாடு போடுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஓகே, சூப்பர். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் நடக்கிறதுக்கு. செம வைப்பு இல்லை, செம்மையாக வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி செம்மையாக வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணி நடந்துன்னு இருக்காங்களா, செம்மையாக இருக்குங்க. எனக்கு அவங்க ஆடினதில் எனர்ஜி செம்மையாக வந்துருச்சு. ஓகே, நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நாகப்பட்டினம் பீச்சில் இறங்கியாச்சு. இறங்கி நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் தான் மாதாம்மா தரிசனம் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் கொடி முதற்கொண்டு பார்க்குறேன். சரியா? என் வீடியோவை அப்படியே பாருங்கள் கண்டிப்பாக.
ஃபைனலாக 4 டேஸ் 160 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து நம்ம மாதா அம்மா கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம மாதா அம்மாவை பார்த்துருவோம். நம்ம வந்து ஒரு சாங் வரும், வந்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் கடந்து வந்துட்டோம் கடலோர வெள்ள கோபுரம் பார்த்தா அந்த ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வைப் தான். நீங்களே பாருங்கள், தெரியுதா? அதேமாரி தான் ஒரு சூப்பரான வைப்பு. நான் மாதா அம்மாவை பார்த்துட்டு கொடி ஏற்றுட்டு நான் எடுத்துகிட்டு நான் வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் foodies. Thank you for
கடலோரம் இருக்கிறதால நான் பேசுறது வந்து உங்களுக்கு சரியாக கேட்டிருக்காது. நான் வந்து இதை வீடியோ நான் இது பண்ணிட்டேன். வாய்ஸ் ஓவர் வந்து நான் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இது ஒரு வழியாக நாங்கள் வந்து மாதாம்மா வந்து நாங்கள் நல்லபடியாக தரிசனம் பண்ணோம். 5 நாள் நல்லா நான் பாத யாத்திரையாக போனோம். அதுக்கான ஒர்த்து வந்து எங்கள் மாதாம்மா வந்து எனக்கு கொடுத்தாங்க. இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் கஷ்டம்னு ஒன்று பட்டதில்லை. மாதாம்மா புண்ணியத்தில் நான் இன்ன வரைக்கும் நான் நல்லா தான் நான் இருக்கேன். அந்த 160 கிலோமீட்டர் ஏதோ கடலூர் பக்கத்தில் இருக்க பெரிய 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 புத்தூன்ற ஒரு கிராமத்தில் நான் நடக்க ஸ்டார்ட் பண்ணேன். 5 நாள் தொடர்ந்து நடந்தோம். மாதாம்மா தரிசனம் கிடச்சிது. நல்லபடியாக கொடியை பார்த்தோம். நெக்ஸ்ட் டைம் வருவோம். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட நல்லா நாங்கள் வீடியோ வந்து நான் எடுப்பேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கண்டென்ட் வந்து பிடிச்சிருந்தா கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு தடவை எனக்கு போகிற லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் தான் மேலே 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 இதுமாரி நான் நிறைய வீடியோ நிறைய யாத்திரை போகிறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க. ஏதோ இந்த வாட்டி நான் ஃபேஸ் காட்டி போட்டேன். ஏதோ சின்ன சின்ன தப்பு இருந்தால் இதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன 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 தப்பு இருந்தால் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all and மரியே வாழ்க. Thank you.